Welcome to Selvi Samayal. இன்றைக்கி செல்வி சமையலில் நம்ம ஒரு சூப்பரான சுவையான புடலங்காய் சாதம் தாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். புடலங்கானாவே நம்ம எல்லாருக்குமே பிடிக்காது, நல்லா இருக்காது, டேஸ்ட்டே இருக்காது அப்படின்னு நினப்போம். ஆனால் நீங்கள் இந்த மாதிரி புடலங்காய் கூட முட்டை சேர்த்து செஞ்சு சாதமாக கொடுக்குறப்ப குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் வாரத்தில் ஒரு தடவை எனக்கு கண்டிப்பாக செஞ்சு கொடுத்தே ஆகணும்னு சொல்லுவாங்கங்க. அந்த அளவுக்கு சுவையாக இருக்கக்கூடிய புடலங்காய் சாதம் செய்ய என்னென்ன பொருட்கள் தேவைன்னு பார்ப்போம். ஒரு பெரிய வெங்காயம், தக்காளி ஒன்று, புடலங்காய் ஒரு கால் கிலோ அளவுக்கு அதில் உள்ளே இருக்க விதையெல்லாம் கட் பண்ணிவிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேங்க. கருவேப்பிலை இலைகள், பூண்டு, பச்சை மிளகா ஒரு மூணு மிளகா ஆட் பண்ணியிருக்கேங்க. ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, ஒரு டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு, ஒரு பத்து முந்திரி பருப்பு ஆப்ஷனல் தாங்க. கால் டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, அரை டீஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் டீஸ்பூன் மஞ்சள் தூள், அரை டீஸ்பூன் கொத்தமல்லி தூளுங்க. மூணு முட்டை நான் இன்றைக்கி எடுத்திருக்கேன். இந்த அளவு வந்து ரெண்டு பேர் சாப்பிட்ற அளவுக்கு தாராளமாக இருக்குங்க. நீங்கள் கூட குறைய செஞ்சிங்கன்னா அதுக்கு தகுந்த மாதிரி அளவு மாற்றிக்கலாம். இப்போ அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அடுப்பில் ஒரு வாணல் வச்சுக்கலாங்க. வாணல் சூடான பிறகு மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கலாம், சமையல் எண்ணெய். எண்ணெய் சூடான பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்கிற கடுகு ஆட் பண்ணி பொரிய விடுங்க. கடுகு நல்லா பொரியணும். பொரிஞ்ச பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க உளுத்தம்பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. கடலை பருப்பு ஆட் பண்ணிவிட்டு உளுத்தம்பருப்பும் கடலை பருப்பும் நல்லா பொன்னிறமாக வறுபடணுங்க. அப்போ தான் நம்ம அந்த சாதத்து கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றப்ப நமக்கு ரொம்ப சுவையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்குங்க. இப்போ கடலைப்பருப்பும் உளுத்தம்பருப்பும் நல்லா வறுபட்டுருச்சு. வறுபட்ட பிறகு நம்ம வச்சுருக்கிற முந்திரி பருப்பு ஆட் பண்ணிக்கலாங்க. நான் முழுசாக ஆட் பண்ணியிருக்கேன், நீங்கள் உடச்சி வேணாலும் ஆட் பண்ணிக்கிங்க முந்திரி பருப்பை. கருவேப்பிலை இலைகள் ஒரு ரெண்டு கொத்து அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த மாதிரி வறுத்துக்கலாங்க. இப்போ எல்லாமே கரெக்டான பக் வறுபட்டு கலர் நல்லா மாறிடுச்சுங்க. இந்த ஸ்டேஜில் நம்ம ஒரு பெரிய சைஸ் பெரிய வெங்காயத்தை இந்த மாதிரி நீல வாக்கில் நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கோம். அந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு கண்ணாடி பதம் வர வரையும் ஒரு ரெண்டு நிமிஷம் அடுப்பை சிம்மில் வச்சு நல்லா வதக்கிக்கலாங்க. அந்த கண்ணாடி அந்த வெங்காயத்தில் இருக்க ஈரத்தன்மை வந்து நமக்கு போகணுங்க. போனால் நம்மளுடைய சாதம் ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. கொஞ்சம் நேரம் வச்சுருந்தாலும் கெட்டு போகாதுங்க. இப்போ வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் அளவுக்கு வதங்கிடுச்சிங்க. வதங்கின பிறகு நீங்கள் பூண்டு பற்கள் ஆட் பண்ணிக்கிங்க. நான் பூண்டு பற்களும் பச்சை மிளகாயும் ஆட் பண்ணியிருக்கேன். பூண்டு பல்லை வந்து இடிக்கல்ல தட்டிட்டு ஆட் பண்ணியிருக்கேங்க. இந்த ஸ்டேஜில் நீங்கள் பூண்டு ஆட் பண்ணுறப்ப எண்ணெயில் உங்களுக்கு பிடிக்காத வருங்க. அதனால தான் பூண்டு நல்லா வதங்கின பிறகு ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். அதில் தேவையான அளவு மஞ்சள் தூள் ஆட் பண்ணிக்கலாங்க. சுவைக்கேற்ப உப்பு ஆட் பண்ணிக்கலாம். நான் இந்த காய்கறிகளுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும்தாங்க இந்த ஸ்டேஜில் போடுறேன். சாப்பாடு வடித்து தான் சேர்க்க போகிறோம். நான் வடிக்கிறப்பயே உப்பு சேர்த்து தான் வடிச்சிருக்கேங்க சாதம். நீங்கள் அப்படி செய்யலைன்னா சாதத்தில் உப்பு சேர்க்காட்டி நீங்கள் இதில் உப்பு போக்கணுங்க. உப்பு சேர்த்து ஆட் பண்ணிக்கிங்க. இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தக்காளி நல்லா நைஸாக வதங்கி வரணும். இப்போ நல்லா நைஸாக வதங்கி வந்துருச்சுங்க. வதங்கி வந்த பிறகு நம்ம பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற புடலங்காயை ஆட் பண்ணிக்கலாங்க. புடலங்காயை ஆட் பண்ணிவிட்டு கண்டிப்பாக ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் இந்த புடலங்காயை நம்ம வேக வைக்கணுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற பச்சை தன்மையெல்லாம் போய் நம்ம சாதம் சாப்பிட்றப்ப நமக்கு ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கேரட் பீன்ஸ் சாதம்லாம் செய்வோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரியே ஃப்ளேவரில் இருக்குங்க. நீங்கள் கேரட் பீன்ஸ் சாதம் செய்கிறப்ப இந்த மாதிரி புடலங்காயும் அது கூட ஆட் பண்ணி செஞ்சிங்கன்னா ரொம்ப டேஸ்ட்டாகவும் சுவையாகவும் இருக்குங்க. இப்போ புடலங்காய் மூணு நிமிஷம் நல்லா வதங்கிடுச்சிங்க. எண்ணெயிலேயே வதங்கின பிறகு நம்ம எடுத்து வச்சுருக்க கொத்தமல்லி தூள், மிளகாய் தூள் ஆட் பண்ணிவிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணிக்கிங்க. உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் குழம்பு மிளகாய் தூள் இல்லைன்னா சாம்பார் தூள், சிக்கன் தூள் எது வேணாலும் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாங்க. இதுக்கு பதில் நான் மிளகாய் தூளும் கொத்தமல்லி தூளும் தான் ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் நல்லா வதக்கி விட்ருக்கேங்க. இப்போ நல்லா புடலங்காய் மூழ்கிற அளவுக்கு தண்ணி ஆட் பண்ணிக்கலாங்க. தண்ணி ஆட் பண்ணிவிட்டு அடுப்பை வந்து சிம்மில் வச்சுட்டு ஒரு மூணு நிமிஷம் நல்லா குக் பண்ணி எடுத்துக்கலாங்க. இப்போ நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுங்க. ஏன்னா நம்ம மசாலா பொடியெல்லாம் ஆட் பண்ணியிருக்கிறதுனால கொஞ்சம் உட்காரத்துக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் இப்போ நல்லா இடையில இடையில மிக்ஸ் பண்ணி கொடுத்து ஒரு மூணு நிமிஷம் நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. அது நல்லா ட்ரை ஆகணும். இப்போ நல்லா நமக்கு மூணு நிமிஷம் கழிச்சு ட்ரை ஆகி புடலங்காயும் நல்லா வெந்து வந்துருச்சுங்க. புடலங்காய் ரொம்ப வேகக்கூடாது, ஒரு முக்கால் பதம் வெந்தால் போதும். இந்த ஸ்டேஜில் நம்ம ஓரமாக புடலங்காயை ஒதுக்கி வச்சுட்டு நம்ம எடுத்து வச்சுருக்கிற மூணு முட்டையை ஆட் பண்ணிக்கலாங்க. முட்டையும் நல்லது நம்ம உடம்புக்கு, புடலங்காயும் நம்ம உடம்புக்கு நல்லது தாங்க. ஆனால் நம்ம சாப்பிட்றது கிடையாது. இதே மாதிரி நம்ம எடுத்து வச்சுருக்க மூணு முட்டையவும் நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆட் பண்ணிவிட்டு ஒரு நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கிளறுங்க. கிளறுனீங்கன்னா உங்களுக்கு அந்த முட்டை நல்லா குண்டு குண்டாக திரி திரியாக வருங்க. இப்போ உடனே மிக்ஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப உதிரி உதிரியாக ஆகிடும். அதனால தான் சொன்னேன். இல்லை நீங்கள் அப்படி வேணாலும் உங்களுக்கு விருப்பம்னா நீங்கள் மிக்ஸ் பண்ணிக்கலாங்க. இப்போ பாருங்கள், முட்டை நல்லா வெந்து புடலங்காய் கூட சேர்ந்து நமக்கு கரெக்டாக வெந்துருச்சுங்க. இப்போ நம்ம வடித்து வச்சுருக்க சாதத்தை ஆட் பண்ணிக்கலாங்க. நான் இன்றைக்கி பாஸ்மதி அரிசி தாங்க யூஸ் பண்ணுறேன். நீங்கள் நார்மலான பொன்னி அரிசி, ரேஷன் அரிசி எந்த அரிசியில் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாங்க. நான் சாதம் வடிக்கிறப்போ உப்பு சேர்த்து வடிச்சிருக்கிறேன். வடிச்சிட்டு அந்த சாதத்தை கொட்டி இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணோன்னா ஒன்றுலேருந்து ரெண்டு நிமிஷம் மிக்ஸ் பண்ணுங்கள். அடுப்பை வந்து உங்களுடைய விருப்பம், நீங்கள் ஆனில் வேணாலும் வச்சுட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம், ஆஃப் பண்ணிவிட்டு வேணாலும் மிக்ஸ் பண்ணிக்கலாம். நான் ஆனில் வச்சுட்டு தாங்க மிக்ஸ் பண்ணுறேன். மிக்ஸ் பண்ண பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கிறேன். மேலே கொஞ்சம் கொத்தமல்லி இலைகள் இருந்தால் நீங்கள் போட்டுக்கலாம். என்கிட்ட இல்லை, நான் அதனால் போடலை. இப்போ இதை வாங்க ஒரு பிளேட்டுக்கு வந்து சர்வ் பண்ணிடலாம். இப்போ பாருங்கள், நமக்கு எவ்வளோ உதிரியாகவும் பொல பொலப்பாகவும் இந்த புடலங்காய் முட்டை சாதம் வந்து செம்மையாக ரெடியாக இருக்குங்க. ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு தடவை செஞ்சிங்கன்னா திரும்ப திரும்ப செஞ்சு சாப்பிடுவீங்க. அந்த அளவுக்கு சுவையான புடலங்காய் முட்டை சாதம் வந்து தயாராகிடுச்சிங்க.
இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you very much. Next வீடியோவில் பார்ப்போம்.